ஓகே.
அதை செய்யல. ஏய், அதை செய்யல.
ம். இது பாருங்க, தேக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். நல்லா இருக்கா பாருங்க. இது தேக்கு மரம். அடுத்தது அங்கே பார்க்கலாம் வாங்க.
ஏய், அங்க போ. எச்சி இல்லாடி குடுத்துட்டாண்டா.
இது பாருங்க, இதுதான் நெல்லி. அம்மாடி. இதுதான் அரி நெல்லிக்கான்னுவாங்க. பாருங்க பாருங்க, ஃபுல்லாக அதே தான், எல்லாமே அரி நெல்லிக்காய் தான் நீட்டுக்கும். வாங்க, அது பாருங்க, அங்கே போய் பார்க்கலாம். பாருங்க, பனைமர விதை. இதெல்லாம் பனைமர விதை போட்டு பனை மரத்துக்கு உற்பத்தி பண்ணுறதுக்காக இதெல்லாம் வச்சுக்கிறாங்க. ஃபுல்லாக பாருங்க பனைமரம். வாங்க, அப்படி போகலாம்.
ஏய், விஜயனை பாத்து போட்டுற போறாரா எல்லாத்தையும்.
பாருங்க, ஃபுல்லாக பனைமர விதை தான். நல்லா நல்லா இருக்கும். நல்லா வளர்ப்பு ரெடி பண்ணுறாங்க. இது என்ன கண்ணா? அசோகண்ணா?
அசோகா, அசோகா பலா.
பாருங்க, இது பூரா அசோகா, அசோகா கன்று. நல்லா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அசோகா கன்று பாருங்க, ஃபுல்லாக அசோகா கன்று. அங்கே பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இதுதான் பலா, வேறு பலான்னுவாங்க. இது பேர் தான் பலா கன்று.
அது புங்கன், அண்ணாண்ட புங்கன்.
அண்ணாண்ட புங்கன்.
அண்ணாண்ட நீர் மருந்து. அண்ணாண்ட பூவரசன் சொல்லினாரா.
அதை பாருங்க, ஃபுல்லாக அதெல்லாம் எல்லாம் தான் ஃபுல்லாக கண்ணுங்க தான். நீங்கள் எப்போ வேணாலும் சொன்னாலும் உங்களுக்கு ஆல்ரெடி வீடு தேடி வந்துடும் கன்று. ம், கத்து.